ஒரு சிறிய கிராமத்தில் மாயா என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு துணி தைப்பதிலும் அதில் புதுமையான கோலங்களை உருவாக்குவதிலும் மிகுந்த ஆர்வம். ஒரு நாள் தனது திறமையை உலகுக்குக் காட்ட கிராமத்தை விட்டு நகரத்திற்குச் செல்ல முடிவெடுத்தாள். கிளம்பும் போது அவளது பாட்டி ஒரு சிறிய மண்பாண்டத்தில் ஒரு விதையைக் கொடுத்து, மாயா, உனக்கு எப்போதெல்லாம் தைரியம் குறைவதாக தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் இந்த விதையைப் பார், இது உனக்கு வழிகாட்டும் என்று கூறி அனுப்பினாள். நகரத்தில் ஒரு பெரிய பேஷன் நிறுவனத்தில் மாயா சேர்ந்தாள். அங்கு மற்றவர்கள் அவளது கிராமத்து உடையையும் எளிய பேச்சையும் கண்டு கேலி செய்தனர். வேலை பழுவும் போட்டியும் அவளை சோர்வடையச் செய்தன. ஆனால் ஒவ்வொரு முறை அவள் துவண்டு போகும்போதும் அந்த விதையை பார்ப்பாள். இந்த விதை மண்ணுக்குள் புதைந்தாலும் போராடி முளைப்பது போல நானும் எழுவேன் என்று தனக்குள் சொல்லிக் கொள்வாள். அந்த பெரிய போட்டி ஒருமுறை சர்வதேச அளவிலான பேஷன் போட்டி அறிவிக்கப்பட்டது. மாயா இரவு பகலாக உழைத்து ஒரு உடையை வடிவமைத்தாள். அவள் பயன்படுத்திய துணி சாதாரணமானதுதான். ஆனால் அதில் அவள் தைத்திருந்த வேலைப்பாடுகள் அவளது கிராமத்து கலை நயத்தைச் சொல்லின. போட்டி மேடையில் மற்றவர்கள் மின்னும் ஆடைகளை அணிவித்திருக்க, மாயாவின் ஆடை மட்டும் இயற்கையான அழகோடும் தனித்துவத்தோடும் இருந்தது. நடுவர்கள் வியந்து கேட்டனர், உனது இந்த தன்னம்பிக்கையின் ரகசியம் என்ன? மாயா அந்த விதையைக் காட்டிச் சொன்னாள், இந்த விதை செடியாக மாற இன்னும் மண்ணுக்குள்தான் இருக்கிறது. ஆனால் அது வளரும் என்ற நம்பிக்கை என்னிடம் இருக்கிறது. என் கனவும் அப்படித்தான். மாயா போட்டியில் வென்றாள். புகழின் உச்சிக்குச் சென்ற பின்பும் அவள் தனது கிராமத்திற்கு திரும்பினாள். அங்குள்ள இளைஞர்களிடம் அவள் சொன்னது இதுதான்: நீதி, வெற்றி என்பது நாம் கையில் வைத்திருக்கும் பொருளில் இல்லை, நம் திறமையின் மீது நாம் வைத்திருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கையில்தான் இருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்துவிட்டு மேலும் இதுபோன்ற கதைகளைக் காண நம் பக்கத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.